இந்தியாவில் உள்ள பிரபல தொலைக்காட்சி ஒன்றில் ஒளிபரப்பாகும் சரிகமபா இசை நிகழ்ச்சியில் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த போட்டியாளர்கள் பங்கேற்றுள்ளனர். அதில் இலங்கையிலிருந்தும் போட்டியாளர்கள் கலந்து கொண்டுள்ளனர். வார இறுதி நாட்களில் நடைபெறும் இந்த நிகழ்ச்சியில் இந்த வாரம் நடைபெற்ற சரிகமபா சங்கமம் சுற்றில் இரண்டு போட்டியாளர்கள் போட்டியிலிருந்து வெளியேற்றப்பட்டனர். குறித்த நிகழ்ச்சியில் குறைந்த புள்ளிகளை பெற்ற போட்டியாளர்களான கோபிகா, மேத்தா, இலங்கையிலிருந்து கலந்து கொண்ட இந்திரஜித் மற்றும் கார்த்திக் போன்றோர் மேடைக்கு அழைக்கப்பட்டனர். இதில் கார்த்திக் மற்றும் கோபிகா அடுத்த சுற்றுக்கு தெரிவாகிய நிலையில் மேத்தா மற்றும் இலங்கையை சேர்ந்த இந்திரஜித் போட்டியிலிருந்து நீக்கப்பட்டனர். இலங்கையின் மலையகத்தில் இருந்து சென்ற இந்திரஜித் இசைத்துறையில் இருந்த அதீத ஆசையால் தனது முயற்சியின் பயனாக சரிகமபா நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு போட்டியாளரானார். எஸ் பி பாலசுப்ரமணியத்தின் தீவிர ரசிகராக இருந்து அவருடைய பாடல்களை பாடி நிகழ்ச்சியில் அசத்தியிருந்தார். இவருக்கென பெரிய ரசிகர் கூட்டமும் உருவாகி இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இவருடைய வெளியேற்றம் ரசிகர்களுக்கு ஏமாற்றத்தையும் கவலையினையும் ஏற்படுத்தியுள்ளது. போட்டியிலிருந்து வெளியேற்றப்பட்ட இந்திரஜித்தை சக போட்டியாளர்கள் அழுகையுடன் வழியனுப்பி வைத்தனர். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் அவர் பதிவொன்றையும் ரசிகர்களுக்காக பகிர்ந்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.